அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்தெந்த ராசிக்காரங்க கோடிகளை சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக வந்து ஒவ்வொரு வருடமுமே இந்த ராசிக்காரங்க கோடிகளை சம்பாதிப்பாங்க அப்படின்னு சில ராசிகளை சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து அந்தந்த ராசிக்காரங்களை கோடிகளை சம்பாதிச்சிடுறாங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு சிலர்கள் தான் சம்பாதிக்கிறாங்க, எல்லாரும் சம்பாதிக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா கோச்சார பலன்கள் வந்து நம்மளுக்கு ஒரு இருபது சதவீதம் தான். நம்மளுடைய சுது சுய ஜாதகத்துல நல்ல திசாபக்திகள் ஓடணும், நல்ல யோக திசைகள் நடக்கணும். அப்பத்தான் அதுதான் நம்மளுக்கு பெரிய அளவுகளில் கை கொடுத்து நம்மளைய பூஸ்டப் பண்ணும், பெரிய அளவுகளில் மாற்றங்களை கொடுக்கும். சரி, இருந்தாலும் கோச்சாரத்தை நம்ம விட்டுட்டு சுய ஜாதகத்தை மட்டும் பார்க்க முடியாது. சுய ஜாதகம் எண்பது சதவீதம் வேலை செய்யும், இருபது சதவீதம் கோச்சாரம் வேலை செய்யும். அப்போ அந்த இருபது சதவீதம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்கறதுல தப்பு கிடையாது. அந்த விதத்துல இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்தெந்த ராசிக்காரங்க கோடிகளை சம்பாதிப்பாங்க அப்படின்னா, மிதுன ராசிக்காரங்க பெரிய அளவுகளில் பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. ஏன்னா குரு ரெண்டாம் வீட்டுல உச்ச பலத்துக்கு வருது. இது நல்ல ஒரு பொருளாதாரத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதனால மிதுன ராசிக்காரங்க எல்லாமே தொழில் வேலைகள்ல மும்முரமாக இருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரும், நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் தரும். பெரும் பொருளை நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும். அடுத்தது கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு பதினொன்னாம் வீட்டுல குரு உச்சம். பதினொன்னும் பொருளாதாரத்தை தரக்கூடிய ஒரு இடம்தான். அங்க குரு உச்சமாகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுவும் நல்ல ஒரு பொருளாதாரத்தை நல்ல விதமாகவே உங்களுக்கு கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும், எல்லாத்துலேயும் வெற்றிகளை கொடுக்கும். கண்டசனி ஓடிக்கிட்டே இருந்தாலும் கூட குருனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நல்ல விதமாகவே இருக்கும். அடுத்தது வந்து துலா ராசி. துலா ராசிக்கு பத்துல குரு உச்சம். இது என்ன பண்ணுன்னா பெரும் அளவுல கோடிக்கணக்கில் உங்களுக்கு காசு பணங்களை கொடுக்கும். ஆனா கடனாக கொடுக்கும். அந்த கடன் நல்ல வளர்ச்சிக்கான கடனாக இருக்கும். அந்த கடனை கொண்டு நீங்க தொழில் தொடங்கி பெருசா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. கோடிகள் உங்களுக்கு வரும் கடன் மூலியமாக. அதை நீங்க வந்து வளர்ச்சியாக பண்ணிக்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய அமைப்பும் உங்களுடைய திறமையும் தான். ஆக வந்து ஈஸியாக கடன் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் துலா ராசிக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. மகர ராசிக்குமே உங்க ராசியை உச்ச குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா மூணு பன்னெண்டாம் அதிபதி ஏழுல உச்சமாகிறதுனால கூட்டாளிகள்னால நல்ல லாபங்கள் வர்றது, துணையினால உங்களுக்கு பெரிய அளவுகள்ல மாற்றங்கள் வர்றது, திருமணத்தினால உங்களுக்கு பெரும் பொருள் கொண்டு வந்து சேர்த்துறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே மகர ராசிக்கு செய்யும். மகர ராசியும் பெரிய அளவுகள்ல இந்த ஆண்டு நீங்க சம்பாதிக்க போறீங்க. சரி, கடைசியை பார்த்துட்டோம்னா கும்பராசி மீன ராசியும் பெருசா சம்பாதிப்பாங்க. கும்பராசி மீன ராசியுமே நம்மளுக்கு வந்து ஏழரை சனியில ஓடிக்கிட்டு இருக்குது.
ஏழரை சனியில ஓடிக்கிட்டு இருக்கிற ராசி எப்படி சம்பாதிப்பாங்கன்னு கேட்டா, கும்பராசிக்கு பெருசா கடன் கிடைக்கும். ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி ஆறாம் வீட்டுல உச்சம். அடுத்தவங்களுடைய பணம் பெரிய அளவுகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத தனவரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு காசுகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் ஆறுல உச்சமான குரு உங்களுக்கு செய்யவே தான் செய்யும். ஆக வந்து கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல பெரும் பொருள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. மீன ராசிக்காரங்களுக்கும் இருக்குது. மீன ராசிக்காரங்க ரொம்ப சிரமத்துல தான் இருக்கிறீங்க. கும்பமும் அப்படித்தான். இருந்தாலும் சில சமயம் குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும். மீன ராசிக்காரங்க பெரும் பொருளை கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை அடைவீங்க. பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பிள்ளைகள்னால உங்களுக்கு காசு பணங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் மூலியமாக காசு பணங்கள் கிடைக்கும். இப்படி ஏதோ ஒரு வழிகளில் உங்களுக்கு பெரிய அளவுகளில் பொருளாதாரம் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்க போகுது. ஆக கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல மிதுன ராசி, அதுக்கப்புறம் கன்னி ராசி, துலா ராசி, அடுத்தது மகர ராசி, மீன ராசி. இவங்க எல்லாமே பெரிய அளவுகளில் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.